பா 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 வர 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 பா தாய் பா பா தल्ले தल्ले தள்ளி குன்பா பா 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 வா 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 தாய் பா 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 குஞ்சண்டா தள்ளண்டா பாவா கல்லு பாவா பா ஏ அழக்கூடாது

கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே ஆ மெல்ல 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 ஆ மெல்ல மெல்ல ஆ ஓகே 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 மெல்ல ஓகே அண்ணி அண்ணி அத்து அத்து வந்தவங்க ஏ மெல்ல ஆ ஓண்டா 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 மெல்ல மெல்ல நீ பித்தர் வாண்ணா நீ பித்தர் வாடா தருதா ஆ மெல்ல கண்டா மெல்ல கண்டா மெல்ல மெல்ல விடு விடு மாப்ளா நிக்கறானே பத்தவே காணே பா மாமல் மட்டன் தூக்கி பத்தா மெல்ல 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 பண்ண மெல்ல வரண்டா ஊடல ஆறு நெக்கு பண்டா ஆளை தூக்கி பத்தாருல தள்ளண்டா தள்ளிலண்டா தள்ளிலண்டா தள்ளண்டா சினிமா நோடி குனகா சினிமா நோடி குனகா மெல்ல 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 கண்டா போற போற ஆளு ஓலி நீ நீ ஊள பர் பண்டா ஊள பர் பண்டா மல ஒன்ன நாளாயே பரண்டா ஒன்ன நாளாயே ாலே <muchas> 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 ஊரில் வருபான்டா சருகுதாதா மெல்ல மெல்ல வரண்டா ரைட்டுதா அது எழுதி தானே மசாரு

ால கல்ல முடிய கல்லாம் கல்லு கல்லு தண்டாண்டாண்டாண்டா சமா அப்பா சம்மா அப்பாண்டா மேல மேல இல்லை எந்த மக்கள் மேல இல்லண்டா மேல கட்டாயே மெல்ல எழுதி பறந்தா தருகுதா மெல்ல பறந்தாப்பா மெல்ல பர்னா மெல்ல பரண்டா தருகுதா மெல்ல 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 மூப்பு தான் இந்துக்கு மூத்தாண்டாம் மெல்ல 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 பரண்டா மெல்ல மெல்ல ஒண்டா மெல்லவே ஒண்டா மெல்ல மெல்ல ஒண்டா மெல்ல ஒண்டா மெல்லவே ஒண்டா மெல்லவே உண்டா மெல்ல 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 மெல்லவே ஒண்டா மெல்ல ஒண்டா மெல்ல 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 வந்து தாரி பண்ணா தாரி பண்ணா வா வா தாரி பண்ணா இந்த கால் பத்த இந்த கால் பத்தறா மொள பாரு மொள பாரு தாரி பண்ணா மெல்லவே வரடா மெல்லவே வரடா மாப்பிள்ளை ஏங்கண்ணா வெள்ளை மெல்ல மெல்ல சினிமாக்குள்ளே ஓண்டா ஓண்டா ஓடு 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 வந்து பூஜை வந்து பூஜை விட்டு ஓடு ஓடி ஓடு இழி தருவா இழி ஓனாரா பானா ஏ எத்தனை தான் தான் வீடியோ தான் ஓனா ஆள் இந்துக்கு வந்து தரல மெல்ல மெல்ல ஓண்ட ஓண்ட ஓண்டு ஓண்டு ஓண்டா ஓண்டா தான் ஆள் மேலே வந்துடா ஓண்டா ஓண்ட மெல்ல ஓண்ட மெல்ல ஓண்டா ஆ டக்கு டக்கு ஓனா ஆ ஓண்ட ஓண்ட மெல்ல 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 பூஜை டக்கு டக்கு ஓண்டா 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 ஆ ஓண்டா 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 ஓண்டா

மெல்ல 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 இடி வைக்க கா மவுன் ஆட் பராக்கண்டா பொறண்டா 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 மல்லா பொறண்டா தாரா ஏ பந்தா வே நீ கார் நீ புசல ஓகு ஓகே ஓகே படிலே பொடில தாடா ஓகே ஓகே ஏ கூட பொடி கிதற ஓகே கூட ஆரம்பல வா ஓ ஓ சீக்கிரம் பாலா சீக்கிரம் ஓ ஓ